சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நடத்திய மாபெரும் பேரணி. சர்வதேச செவிலியர் தினத்தை நினைவுகூரும் வகையில் "நமது செவிலியர்கள், நமது எதிர்காலம், கவனிப்பின் பொருளாதார சக்தி என கருப்பொருளுடன் செவிலியர்கள் இடைவிடாத சேவைக்கு நன்றி தெரிவிப்பதற்கும் சுகாதாரத்துறையில் அவர்களின் பணி நிலை குறிக்கவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மாபெரும் பேரணியை நடத்தியது. சர்வதேச செவிலியர் தினம் மே பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் நவீன செவிலியத்திற்கு வழிவகுத்த புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை அஞ்சலி செலுத்துகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை "நமது செவிலியர்கள், நமது எதிர்காலம், கவனிப்பின் பொருளாதார சக்தி" என்ற கரு பொருளுடன் மாபெரும் பேரணியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் கிராந்திகுமார் பதி, ஐ ஏ எஸ், திரு டி லட்சுமி நாராயணசுவாமி, நிர்வாக அறங்காவலர், எஸ் ஆர் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை மற்றும் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை முதன்மை நடவடிக்கை அதிகாரி திருமதி சுவாதி ரோஹித் ஆகியோர் சாலையில் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சேர்ந்த சுமார் இருநூறு செவிலியர்கள் தாங்கள் ஆற்றும் சேவைகள் மற்றும் சுகாதாரத்துறையில் தங்களது பங்களிப்பு குறித்து வாசகங்கள் அமைந்த பதாகைகள் ஏந்தி பேரணியில் பங்கேற்றனர். இதன் மூலம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நிர்வாகம் நோயாளிகளை பராமரிப்பதில் செவிலியர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் சிகிச்சையின் பொழுது அவர்களின் குடும்பத்தாரின் மனநிலை அறிந்து பக்கபலமாக இருப்பதை அங்கீகரித்து, அதே நேரத்தில் இளைய தலைமுறையினரை சுகாதாரத்துறையின் எதிர்காலத்திற்காக செவிலியர் பணியை தேர்வு செய்யவும் ஊக்குவித்தது.
Now I welcome our staff nurses to perform a mime show which showcases the prevention of heat stroke.
Sir, அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாங்க sir.
Narayan Swami sir to flag off. I request Swati ma'am also to join.
Sir, sir, இங்க பாருங்க சார்.
ஒரு போட்டோ மட்டும் சொல்லுங்க பிரதர்.
சார், சார்.
சார், இந்த பக்கம்.
Sir, sir.
நாளைக்கு.
ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் பிறந்த நாளான மே பன்னெண்டு அன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே உலகம் பூரா கொண்டாடுவாங்க. அதை முன்னிட்டு நாமளும் நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மூலியமா இந்த நர்சஸ் வீக் இந்த வாரம் பூரா கொண்டாடி பீப்புளுக்கு, பாப்புலேஷன் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க நர்சஸ், அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் டு சொசைட்டி, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டி என்ன, இதெல்லாம் எடுத்துக்கூறும் வகையாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Thanks.
இன்னைக்கு எவ்வளோ பேர் கலந்து
Two hundred and twenty two hundred.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு இருநூத்தி இருபது நர்சஸ் ஒரு வாக்கத்தான் மாதிரி பண்ணி செய்கிறாங்க இன்னைக்கு.
எவ்வளோ கிலோமீட்டர் போகிறாங்க?
To let know the public என்னென்ன அவங்க பண்ணுறாங்க, என்னென்ன ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படிங்கிறத அதை எடுத்து கூறும் வகையில் அது ஒரு பண்ணுறாங்க.
எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுது சார்? இந்த வாக்கத்தானோட அவேர்னஸ் எதுக்காக?
நர்சஸ் டே வருது இந்த பன்னெண்டாம் தேதி. அதை அவங்க நர்சஸோட சொசைட்டிக்கு என்னென்ன பண்ணுறாங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் டு சொசைட்டி அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இந்த வாக்கத்தான் ஆர்கனைஸ் பண்ணோம்.